ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ராமதேவர் அருளிய துல்லிய ஆசினூல் 27/12/2023 புதன்கிழமை. ஞான ஜோதி கண்ட அரங்கா ஞானவான்கள் உருவாக தான தரும பலமே வழியென தனி பெரும் கருணையோடு கருணையோடு தருமசாலை துவக்கி கடைநிலை மாந்தருக்கும் பசிப்பினி இருக்கக்கூடாதென அருளும் இணையிலா தருமனே அரங்கா. அரங்கா உன் தரும பலம் கூறி அருளுவேன் துல்லிய ஆசி வரமென சோபகிருது சிலை திங்கள் வல்லமைப்பட லாப திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள் 27/12/2023 புதன்கிழமை. வாரம் அதில் ராமதேவர் யானும் வழங்குவேன் வல்லமை கொண்ட சோரமில்லா நல்லுலகம் ஆகவே சுத்த நெறி கொண்ட அரங்கன். அரங்கன் சத்திய பாதை தன்னை அனைவரும் ஏற்று வர வரங்கள் குவிந்த ஞான சபையை வணங்கி அணுகி வர வருகவே அனைத்து மக்களும் வள்ளல் தன்மை மிக்க முருகப்பெருமான் வழிபாட்டில் முழுமையும் நிறைவும் கண்டு கண்டுமே ஆசாபாசம் வழி கட்டுக்கள் தன்னை அவிழ்த்து தொண்டுள்ளம் மிக்க வாழ்வை துணிவுடன் ஏற்று பணிந்து பணிந்துமே தொடர்ந்து வந்து பாவகரும செயல் விலக்கி பிற உயிர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பம் தரக்கூடாது. துணிந்துமே தரும பலம் கூட்டி தேர்ச்சி காண்பார் அரங்க ஞானியால். ஞானியால் ஞானவான் எனும் நல்நிலை அடையாளம் கூடி ஞானிகளாகவே அரங்கனால் நல் தேர்வு செய்யப்பட்டு இனிதே இனிதே உலகம் எங்கிலும் இந்தவித சக்தி பெருகிட கனி வேலவன் காட்சி கிட்டி கலியினில் வந்த நோக்கம் அறிந்து அறிந்து தெளிந்து துணிந்து அரங்கன் மயமான உலகை சிறந்த வண்ணம் படைப்பர் செப்பிய துல்லிய ஆசிமுற்றே சுபம். கண்டுமே ஆசாபாசம் வழி கட்டுக்கள் தன்னை அவிழ்த்து. மகான் ராமதேவர் துல்லிய ஆசினூல் கவியன் 7. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானின் ஆசியை பெற்று ஜென்மத்தை கடைதேற்ற விரும்புகின்ற மக்கள் பாசத்தையும் பொருள் பற்றையும் வென்று வெற்றி காண வேண்டும். வெற்றி பெற்றவருக்கு முருகப்பெருமான் அருள் செய்வார். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.